பெண்கள் இருந்தாலும் அது சமூகத்தின் கண்களாக தெரிவது சில கண்களுக்கு மாத்திரமே. அந்த அடிப்படையிலே எமது கிண்ணியா மண்ணினுடைய பழமை வாய்ந்த பாடசாலைகளில் ஒன்றான மகளிர் கல்லூரி கேர்ள்ஸ் மகாவித்யாலயத்தினுடைய பிரதி அதிபர், டெபுட்டி பிரின்சிபல், அதேபோன்று இன்றைய நிகழ்ச்சியினுடைய பிரதான அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்ற சவுதி அம்பாசிடர், சமூக சேவையாளர், அதேபோன்று பல சேவைகளை சொல்லாமலே அள்ளித்தருகின்ற வள்ளல், மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அஷேக் அசீஸ் நலிமியுடைய வேலை திட்டங்களில் தோளோடு தோள் நிற்பவர், என்றும் அயராது உழைத்துக் கொண்டிருப்பவர். யார் அவர்? தேடித்தான் பார்க்கிறோம், காந்திய தங்கானம் இங்கு சாந்தி நகரிலே வந்திருக்கின்றார். மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய திருமதி தௌசானா அசீஸ். எங்கே ஒரு கைதட்டல்? என்னம்மா கண்ணு சௌக்கியமா? இது ஒரு தாய், ஒரு ஆசிரியை பேச வருகின்றார். அமைதியா இருக்கலாமா? பொருத்தமா? இல்ல இன்னும் கொஞ்சம் கைதட்டல் போராது, கொஞ்சம் கைதட்டல், ஒரு கைதட்டல் போராது, இது கைதட்டல். இது உங்களுக்கான ஒரு சந்தர்ப்பம், இது உங்களுக்கான நேரம். இது.
வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது எனக்கு எதிர்பாராத ஒரு சந்தர்ப்பம், எதிர்பாராமல் இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றேன். இருந்தாலும் இன்றைய இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்த ஏற்பாட்டு குழுவுக்கும் அதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைவரையும் என்னால் பாராட்டாமல் இருக்க முடியாது. இவ்வாறான ஒரு பிரதேசத்தில் இவ்வாறான ஒரு பெரியதொருள்ள மாபெரிய மா பெரும் நிகழ்வு, இதனை பாராட்டாமல் நிச்சயமாக இருக்க முடியாது. மீண்டும் மீண்டும் பாராட்டிக் கொள்கின்றேன் அனைவரையும். இந்த சந்தர்ப்பத்தில் பேசுவதற்கு என்னை அழைத்தமைக்கு நன்றியையும் கூறிக்கொண்டு, இந்த இடத்தில் இந்த பாடசாலையில் இந்த பன்னிரண்டு மாணவிகளும் மாணவர்களும் சாதனை புரிந்தவர்களாக இங்கே வந்திருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் இவர்கள் இந்த பனிரெண்டு பேர் நூத்தி இருபது பேர்களாக அதிகரிக்க இன்னும் பத்து வருடங்களுக்குள் எங்கள் முன்னாள் அதிபர், இந்த பாடசாலையின் முன்னாள் அதிபர் பைசல் சார் அவர்கள் கூறியது போன்று வன்னேபி பாடசாலையாக மாறி இந்த பனிரெண்டு பேர் நூத்தி இருபதுக்கு மேலாக அதிகரிக்க என்னுடைய பிரார்த்தனைகளை இந்த இடத்திலிருந்து செய்து கொள்கின்றேன் அல்லாவிடம். அத்தோடு இந்த இடம் மேலும் மேலும் வளர வேண்டுமாக இருந்தால் எனது கண்ணுக்கு காட்சியில் தருபவர்கள் எல்லாம் இளம் தாய்மார்களாக இருக்கின்றார்கள். நிச்சயமாக அந்த தாய்மார்களுக்கு நான் ஓரிரு வார்த்தைகளை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
பாடலாக, டான்ஸாக, பல்வேறு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளாக இருக்கும்போது கவனிப்பவர்கள் பேசுபவர்களை கருத்து கூறுபவதை கவனிப்பது குறைவாக இருக்கின்றது. அவ்வாறில்லாமல் எனது கருத்துக்களுக்கு சிறிது செவி சாய்க்குமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய சிறுவர்கள் நாளைய தலைவர்கள். இந்த பாடசாலை வளர்ச்சி காண்பதற்கும் இந்த பிரதேசம் மிளிர்ந்து நிமிர்ந்து நிற்பதற்கும் உறுதுணையாக நிற்க வேண்டியவர்கள் இந்த பிரதேசத்தை சேர்ந்த தாய்மார்கள். நிச்சயமாக நீங்கள் எல்லோரும் இளம் தாய்மார்களாக இருக்கின்றமையால் உங்களுக்கு தெரியாதவைகள் இந்த உலகத்தில் நடக்கின்ற அனைத்து விடயங்களும் உங்களுக்கு தெரிந்தவைகளாகத்தான் இருக்கின்றன. எனவே நீங்கள் அனைவரும் உங்களது குழந்தைகளை, உங்களது பிள்ளைகளை நீங்கள் திட்டமிட்டு வழிகாட்டி வளர்க்க வேண்டும். உங்களது பொருளாதார தேவைகளை கருத்தில் கொண்டு உங்களது குழந்தைகளை இடையில் யாரோ ஒருத்தரது கைகளில் கொடுத்துவிட்டு இடையில் எங்கோ தொழிலுக்காகவோ உழைப்பதற்காகவோ சென்று விடாமல் அவர்களுடன் ஒன்றாக உட்கார்ந்து நீங்களாக ஆசிரியர்கள் பாடசாலையில் பாடத்திட்டம் இந்த அல் அமீன் பாடசாலையாக இருந்தாலும் இலங்கையிலே காணப்படுகின்ற மிக உயர்ந்த பாடசாலை ரோயல் கல்லூரியாக இருந்தாலும் அனைவரது பாட புத்தகமும் ஒன்று, அனைத்து கல்வி திட்டங்களும் ஒன்று, அனைத்து ஆசிரியர்களும் கற்பிக்கும் பாடமும் ஒன்று. எனவே அந்த ஆசிரியர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் முகமாக அனைத்து பெற்றார்களும் உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் கண்ணும் கருத்துமாக பராமரித்து ஆசிரியர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கினால் இன்ஷா அல்லாஹ் இன்றைய சிறுவர்கள் நாளை தலை நிமிர்ந்து இந்த பிரதேசத்தை உயர்த்துவார்கள் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. இந்த பாடசாலை வளாகமானது பரந்து விரிந்து காணப்படுகின்ற ஒரு இடமாக காணப்படுகின்றது. கிண்ணியா மகளிர் தேசிய பாடசாலையுடன் ஒப்பிடும்போது பரந்த இடம், அதே மாதிரி எல்லோரது உள்ளமும் பரந்த மனமாக இருக்கும்போது நிச்சயமாக ஆர்வத்துடன் ஆரோக்கியமான கல்வியை உங்களது குழந்தைகளுக்கு வழங்க முடியும் இன்ஷா அல்லாஹ். எனவே ஆசிரியர்களோடு சேர்ந்து அதிபருக்கு ஊரில் உள்ள அனைவரும் ஒத்துழைப்பு வழங்கி மிகவும் முக்கியமாக தாய்மார்கள் உங்களது குழந்தைகளை கண்ணும் கருத்துமாக வளர்த்து இந்த சமுதாயத்துக்கு சிறந்த தலைவர்களாக, சிறந்த ஆளுமை மிக்கவர்களாக உரு உருவாக்குவதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டு இந்த மேடையில் பேசுவதற்கு சந்தர்ப்பம் அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கடுகு சிறிதானாலும் காரம் பெரிது என்று சிறுவர்களுக்குத்தான் சொன்னேன். ஆனால் இது பொருத்தமாக இருக்கிறது. கடுங்காரம், சின்ன காரம் இல்ல, பெரிய காரம். எங்க வாழ்த்துக்கள் கைதட்டல் கொடுப்போமா ஒரு டீச்சருக்கு? ரைட். அதனை தொடர்ந்து வந்தவர்களை நாங்கள் நொந்து விடுவதில்லை, ஏதாவது தந்து விடுவது வழக்கம். அந்த அடிப்படையிலே அல்அமீன் வித்தியாலயத்தை கரடு முரடாக இருந்தாலும் கருணையோடு கண்ணியமாய் கடமை உணர்வோடு கல்வி கற்றுக் கொடுத்து ஆரம்ப விதை விதைத்து இன்று அறுவடை செய்துகின்ற இந்த வேளையிலே அறுவடை செய்துவிட்டாலும் அது பெரும் விடையாக இருக்க வேண்டும், அல்லது தடையாக மாறக்கூடாது. நான் எந்த நடை போட்டு தாருல் உலூம் சென்றாலும் அல்அமீனை மறக்க மாட்டேன் என்று மனது மறக்காத பாடல்களால் பாடக்கூடிய புகழக்கூடிய மனிதர் அவர் யார் என்று நான் சொல்ல தேவையில்லை. அவர்தான் உங்களுடைய சிங்கம், எங்களுடைய தங்கம். எங்கே யாரு தங்கம்? யார் உங்களுடைய பைசல் சாரை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன். உங்களை நாங்கள் சும்மா விட முடியாது, சுமந்து செல்ல அன்போடு அழைக்கின்றேன் பரிசு பதியோடு. இந்த பரிசு பதினை வழங்க நீங்கள் திருமண வாழ்வில் இணைந்த போது நாங்கள் பார்க்கவில்லை, எனவே இப்பொழுது பார்க்க ஆசைப்படுகிறோம் என்று எண்ணுகின்ற தம்பதிகளுக்கு அசீஸ் நலினி அவர்களையும் திருமதி பௌசனா அவர்களின் மூலமாகவும் இந்த பரிசு பதிவு வழங்கப்பட இருக்கிறது. பலத்த கைதட்டல் வேணும், கொஞ்சம் இளம் வேணாம். பிரியாணியில சாம்பார் வைக்கிற மாதிரி இருக்கப்படாது, பொரிச்ச கோழி வைக்கிற மாதிரி இருக்கும். கைதட்டல் பாப்போம். இந்த அழகு மிக்க தருணத்திலே மண்ணின் மைந்தனாக பைசல் சார் எங்க வரட்டும் திறந்த.